வணக்கம் நண்பர்களே, வேல் இருக்க பயமேன் சேனலை பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் முருகனின் அருளால் இனி வருகின்ற நாட்கள் அனைத்தும் நல்ல நாளாக மாறும். இன்னைக்கு நம்முடைய வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருவதையே முன்கூட்டி சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த முருகனின் ஒரு ஆலயம்னா சிவன்மலை கோவில் தாங்க. இந்த கோவிலுடைய தனி சிறப்பு என்னன்னா, இங்கு வைத்துள்ள ஆண்டவன் உத்தரவு பெட்டி தான். இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கக்கூடிய பொருளே பார்த்தீங்கன்னா, அந்த முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பக்தர் கனவுல வந்து சொல்வாரு. அருள் வந்த நபரோ மறுநாள் வந்து கோவில் நிர்வாகத்திட்டன்னு சொல்லுவாங்க. கோவில் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே பார்த்தீங்கன்னா சாமி முன்னாடி பூ போட்டு கேட்பாங்க. பூவில் முதல் எடுப்பிலே பார்த்தீங்கன்னா வெள்ளை பூ விழுந்தா சாமி சொன்னது உண்மைன்னு அந்த பொருளுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பு அபிஷேகம் செய்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த உத்தரவு பெட்டியில வைத்திருப்பாங்க. அதன்படி இறுதியாக பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைத்துள்ள பொருள் என்ன, இதுவரை பார்த்தீங்கன்னா சிவன்மலை ஆண்டவனுடைய உத்தரவு பெட்டியால் என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு, அந்த வகையிலே இறுதியாக வைத்துள்ள பொருளால இந்த பிப்ரவரி மாதத்துல ஐந்து ராசிக்காரர்கள் கோடீஸ்வர யோகத்தை பெற போறாங்க. அவர்கள் யார் யாருன்னு தெரிஞ்சுக்கலாங்க. நீங்க பன்னெண்டு ராசியில எந்த ராசியை சேர்ந்தவங்கன்னு மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும்னா ஓ முருகா போற்றி எனும் மந்திரத்தை தவறாம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா சுப காரியங்களை தொடர்ந்து தடை வந்துட்டே இருக்கா, குழந்தை பாக்கியம் இல்லையா, இல்லை முன்னோர்களுடைய சாபம் இருப்பதால் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து பிரச்சனை ஏற்பட்டு இருக்குதுன்னு நினைத்தீங்கன்னா ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கலாம். வீடியோவில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா காங்கேயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன்மலையில் அமைந்துள்ள சுவாமி தாங்க சுப்பிரமணியர் ஆலயம். தோரோட்டி மரம் இங்கே தல விருட்சமாக அமைந்திருக்கு. இங்கு அருணகிரிநாதரால திருப்புகழ்ல பாடல் பெற்ற தலம்னே சொல்லலாம். பதினெண் சித்தர்களில் ஒருவரான சிவவாக்கியார் இந்த மலையில தங்கியிருந்து முருகப்பெருமானுக்காக கோவில் எழுப்பி வழிபட்டிருக்காரு. அவர் நினைவாக இந்த மலைக்கு சிவன்மலைன்னு பெயர் வந்ததற்குங்க. சிவன் பார்த்தீங்கன்னா திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு பகுதி தான் சிவன்மலைன்னும். பார்வதி அகத்தியர் ஆகியோர் சிவனை நோக்கி தவம் செய்த தலனும் வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணமுடிந்த முருகப்பெருமான் இங்கு வள்ளியோடு வந்து குடிக்கொண்டதாகவும் சொல்லப்படுதுங்க இந்த ஆலயத்தினுடைய தல வரலாறு. மேலும் இங்கு மூலவர் சுப்பிரமணியர் வள்ளியோடு ஒரே கருவறையில திருமண கோலத்துல நீங்க பார்க்கலாம். சிவன்மலை மீதுள்ள கோவிலுக்கு நீங்க செல்ல நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிகளை கொண்ட மலைப்பாதை அமைத்திருக்காங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா பத்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. கோவிலுடைய சிறப்பம்சம் என்னன்னா ஆண்டவன் உத்தரவு பெட்டிங்க. இங்கு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானே பக்தர் கடவுளை தோன்றி உத்தரவு பெட்டியில வைத்து பூஜை செய்யப்பட வேண்டிய பொருளை கூறுவதோ அந்த பெட்டியில பொருளை வைத்து பூஜை செய்யப்படுவதுன்னு பல ஆண்டுகளாக இந்த கோவிலில் கடைபிடித்து வராங்க. இன்னொரு பக்தர் கனவுல வந்து அடுத்த பொருளை சுட்டி காட்டும் வரையுமே பழைய பொருளை கண்ணாடி பெட்டிக்குள்ள பக்தர்களுடைய பார்வைக்காக வைத்திருப்பாங்க. மற்ற திருத்தலங்கள் போல அல்லாது இங்கு முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கு தாங்க நடைபெறும். ஆனால் மீ நீங்கள் மற்ற ஆலயத்திற்கு சென்றீங்கன்னா முதல் வழிபாடு பிள்ளையாருக்கு, ஆனால் இங்கு முருகனுக்கு தான் முதல் வழிபாடுங்க. மேலும் இங்குள்ள நவகிரகங்கள் அனைத்தும் சூரிய பகவானை பார்த்து நிற்குது. அணையாத தீபம் ஒன்று எப்போதுமே இங்கு எரிந்து கொண்டே இருக்குங்க. சிவன்மலையில இன்றும் பார்த்தீங்கன்னா ஏராளமான சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருப்பதாகவும் புண்ணியம் செய்தவர்களுடைய கண்கள்ல அவ்வப்போது சித்தர்கள் புலப்படுவதாகவும் சொல்றாங்க. இங்கு தோரோட்டி மரம் தல விருட்சமாக இருக்கு. தோரோட்டினா ஒரு வகை மரம் தாங்க. கொங்கு நாட்டு பகுதிகளில் நீங்கள் பல கோவில்களில் இந்த ஒரு மரத்தை நீங்கள் பார்க்கலாம். இங்கு வறண்ட நிலப்பகுதியிலும் பாலைவன பகுதியிலும் வளரக்கூடிய முட்கள் நிறைந்த மரம் தாங்க இது. மேலும் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொல்லிகுன்ற கொடுங்கநாதர் கோவில், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டை அருள்மிகு தண்டுமாரியம்மன் கோவிலையும் இந்த மரத்தை நீங்க பார்க்கலாம். இது வரைக்குமே இந்த ஆடவன் உத்தரவு பெட்டியில பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா தண்ணீர் வைத்திருந்தாங்க. தண்ணீர் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அது வரைக்குமே என்ன ஒரு மாற்றம் நடக்க போகுதுன்னு அப்போது யாருக்குமே எந்த ஒரு கவலையும் இல்லாமல் இருந்திருக்காங்க. தொடர்ந்து அடுத்த மூணு நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா சுனாமி வந்து பல்லாயிரம் மக்களுடைய உயிர் பலி வாங்கிடுச்சு. அன்று முதலே இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கக்கூடிய பொருளுக்கு பார்த்தீங்கன்னா மதிப்பு உயர்ந்திருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கு வந்து மஞ்சள் வைத்து பூஜை செய்திருக்காங்க. அப்போது காற்றுல சும்மா கிடந்த மஞ்சளின் விலை த பார்த்தீங்கன்னா தங்கத்தின் விலையை விட அதிக அளவு விற்பனையாகிட்டு வருது. அன்று ஏறிய விலை இன்னும் குறைவில்லை சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வந்து ஐநூறு ரூபாய் வைத்து உத்தரவானது. அது முதல் பார்த்தீங்கன்னா ஐநூறு ரூபாயினுடைய மதிப்பு பலருடைய கைகளும் இப்போது சரளமாக புழக்கத்தில் இருக்கு. பத்து இருபது நூறு ரூபாய் கூட மதிப்பு இல்லாமல் போயிடுச்சுங்க. ஐநூறு ரூபாய் பார்த்தீங்கன்னா எல்லோருடைய கைகளையும் இப்போது இருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா மண் வைக்க சொல்லி உத்தரவாயிருந்துச்சு. அது முதலே இந்த நிலப்பகுதியை சுற்றி இருந்த நிலத்தின் மதிப்பு குறைவாக தான் இருந்துச்சு. அதன் பிறகு தமிழகத்திலும் மற்ற இடங்களையும் பார்த்தீங்கன்னா நிலத்தின் மதிப்பு உயர்ந்திருக்குங்க. இப்படி இருக்கையில் பார்த்தீங்கன்னா சில வருடங்களுக்கு முன்னாடி தான் அரை பவுன் தங்கம் வைக்க சொல்லி முருகனுடைய க பக்தர் கடவுளை வந்திருக்கு. அதன்படி பார்த்தீங்கன்னா ஆடவன் உத்தரவு பெட்டியில தங்கத்தை வைத்து பூஜை செய்ய சொல்லியிருக்காங்க.
அன்று முதலே இதுவரையுமே பார்த்தீங்கன்னா தங்கத்தினுடைய விலை குறையவில்லைங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விலையினுடைய மதிப்பு அதிகமாயிட்டு இருக்குதுன்னே சொல்லலாம். பல்வேறு வகையான மாற்றங்களை பார்த்தீங்கன்னா இந்த ஆடவன் உத்தரவு பெட்டியில வைத்துள்ள பொருட்களால் ஏற்பட்டிருக்கு. நல்ல விஷயங்களும் நடந்திருக்கு, சில பார்த்தீங்கன்னா ஆபத்தும் ஏற்பட்டிருக்கு. அந்த வகையில இறுதியாக பார்த்தீங்கன்னா இந்த ஆடவன் உத்தரவு பெட்டியில கடல் நீர் வைத்திருக்காங்க. இதனால சுனாமி மீண்டும் வருமா, இல்லை பார்த்தீங்கன்னா கடல் சார்ந்த ஏதாவது வளர்ச்சி உண்டாகுமான்னு பார்த்தீங்கன்னா காத்திருந்து தாங்க தெரிஞ்சுக்கலாங்க. இந்த ஆடவன் உத்தரவு பெட்டியில வைத்துள்ள பொருளால் பார்த்தீங்கன்னா அடுத்து வருகின்ற நாட்களில் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை பெறக்கூடிய பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானின் அருளால் பார்த்தீங்கன்னா கோடி கோடியாக பணம் குவிய போகக்கூடிய ஐந்து ராசிகள் யார் யாருன்னு வாழ்க்கையில ஜாக்பாட்னா உங்க ராசி இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாங்க. அந்த ராசிக்காரர்கள் யார் யாருன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த பிப்ரவரி மாதத்துல சில முக்கிய கிரக நிலைகள் மாற்றுது. இதனால ஐந்து ராசிக்காரர்களுடைய அதிர்ஷ்டம் பிரகாசமாக இருக்க போகுதுன்னு சொல்லப்படுது. அந்த வகையில ஐந்து அதிர்ஷ்ட ராசிக்காரர்கள் யார் யாருன்னு பார்க்கலாம். இதுல முதலாவதாக பார்த்தீங்கன்னா மேஷ ராசி நண்பர்கள் தான் இந்த மாதத்துல சிறப்பாக இருக்கும். கிரக பெயர்ச்சிகள் பதினோராவது வீடான லாபஸ்தானத்துல நிகழ இருக்குது. இதன் காரணமாக உங்க பொருளாதார நிலையில பெரும் புரட்சி உண்டு. நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த தொகையும் வசூலாகும். புதிய முதலீடுகள் மூலம் லாபம் இரட்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். பொறுமையா இருங்க. திட்டமிட்ட வேலைகளை சரியான நேரத்துல செய்து முடிப்பீங்க. மேலும் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மன அழுத்தம் குறையும். அவசர தேவைகள் வரும் என்பதால செலவுகளை கட்டுப்படுத்துவது ரொம்ப நல்லது. அடுத்ததாக இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு ஒரு நல்ல நேரமாக இனி பிறக்க போகுது. மேலும் பத்தாம் வீடான தொழிற்ஸ்தானத்துல கிரகங்களுடைய சேர்க்கை நடைபெற இருப்பதால உங்க கடின வேலை உழைப்புக்கேற்ற பலன் உண்டு. நீங்க எதிர்பார்த்த இடமாற்றம் இல்லைன்னா பெரிய நிறுவனங்களா இருந்து வேலைக்கான வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். குடும்பத்துல நிலவி வந்த குழப்பங்கள் நீங்கி அமைதி உண்டாகும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில வெற்றி உண்டு. தொழில் முன்னேற்றம் காண்பீங்க. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பின் நிலைமை சாதகமாக மாறும். சொத்து வாகனமாகக்கூடிய யோகம் இருக்கு. இருந்தாலும் செலவுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்ததாக மிதுனம் ராசி நண்பர்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா நல்ல மாதமாக அமைய போகுது. மிதுன ராசினர் ஒன்பதாவது வீடான பாக்கியஸ்தானத்துல கிரகங்களுடைய சஞ்சரிப்பது உங்க ராசிக்கு அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கி தரப்போகுதுங்க. தடைப்பட்ட காரியங்களை அனைத்தும் தானாக முடிவுக்கு வரும். மாணவர்கள் உயர்கல்வியில சிறந்து விளங்குவீங்க. வெளிநாடு சென்று படிக்க இல்லைன்னா பணிபுரிவதற்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடும். தந்தை வழியில சொத்துக்கள் இல்லைன்னா ஆதாயம் கிடைக்கும். பெரியவங்களுடைய ஆசை உறுதுணையாக உங்களுக்கு இருக்கு. மார்க்கெட்டிங், மேலாண்மை கற்பித்தல்னு அனைத்திலும் முன்னேறுவீங்க. புதிய திறன்களை கற்றுக்கொள்வீங்க. மன மகிழ்ச்சியாக இனி இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சிறப்பாகவே இருக்கு. உங்க ராசிக்கு ஆறாம் வீடான ரண ரோக சத்ரு ஸ்தானத்துல மாற்றங்கள் நிகழ்ந்தாலும் உங்களுக்கு ராஜயோகத்தை தான் தரும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க தாமாக விலகி செல்வாங்க.
நீதிமன்ற வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு வரும். நீண்ட நாட்களாக வாட்டி வதைத்து வந்த உடல் உபாதைகள் நீங்கி புத்துணர்ச்சி பெறுவேன். ஏன்னா கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். வேலை இல்லைன்னா போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வரக்கூடிய மாணவர்களுக்கு சாதகமான முடிவுண்டு. நீண்ட நாள் நிலுவையில் இருந்த பணிகளும் முடியுங்க. அடுத்து ஐந்தாவது ராசியாக கும்பராசி நண்பர்களுக்கு ரொம்பவே சிறப்பாக அமைய போகுது. உங்க முதல் வீட்டில் கிரகங்களுடைய சேர்க்கை நடைபெறுவதால எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் உங்க எதிர்காலத்தை மாற்றி அமைக்க போகுது. உங்க பேச்சாற்றல், புக்தி கூர்மையால பலரை ஈர்ப்பீங்க. தன்னம்பிக்கை இந்த நேரத்தில் அதிகரிக்கும். எதையும் துணிச்சலோடு எதிர்கொள்வீங்க. திருமணத்துல இருந்த தடைகள் நீங்கி நல்ல வரன் அமையும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். ஆடம்பர பொருட்களுடைய முன்னேற்றம் உண்டு. சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பிற்கு. முதலீடுகளில் லாபத்தை தரும். மாணவர்கள் நல்ல பலன்களை பெறுவீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் ஐந்து ராசியில யாருன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.